om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, மங்களகரமான வெள்ளிக்கிழமை வருவதற்குள்ளாகவே இதையே அவசரமா உடனே கேட்க சொன்னேன்னு யோசிக்கிறியா? ஏன்னா நாளை வரப்போகும் நல்ல நாளான வெள்ளியில் உனக்கான நல்லதை உன் விருப்பம் போலவே நடத்தி கொடுக்க போறேன். இத்தனை நாளா நீ செய்யும் முயற்சிகள் அனைத்திலும் நான் உனக்கு துணையா இருக்கேன்னு எத்தனை முறை சொன்னாலும் உன் மனசுல ஒரு சிறு சந்தேகமும் சஞ்சலமும் இருந்ததல்லவா? அது அனைத்தையும் போக்கி உனக்கான நல்லதை செய்வதற்காக தான் இந்த murugan வந்திருக்கேன். எல்லாவற்றிற்கும் நான் உனக்கு துணையாக இருப்பேன்றதை மட்டும் மறந்துட வேணாம். யாமிருக்க பயமேன் என்பதை ஞாபகம் வச்சுக்கோ. இப்போது உனக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. இனிமே எல்லாமே நல்லபடியா வெற்றிகரமா உன் வாழ்க்கையில நடக்கும்படி இந்த murugan செய்கிறேன். இத்தனை நாளா எனக்குன்னு ஒரு நல்ல நேரம் பிறக்காதா, என் வாழ்க்கையில நல்லது நடக்காதான் தானே நீ ரொம்ப ஏக்கத்தோடு கவலைப்பட்டு சோர்ந்து போயிருந்தாய். இதோ உன்னோட கெட்ட நேரத்துல இத்தனை நாளா உனக்கு கிடைச்ச தோல்விகளும் உன்னை விட்டு போன பொருளும் உறவுகளும் எல்லாமே சரியாகி இப்போ உனக்கானதாக வெற்றிகரமாக உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது என் செல்வமே. உன்கிட்ட இருந்து விலகி போன அனைத்தும் உனக்கு பொருந்தாத கெட்ட விஷயங்கள். அதனாலதான் அது உன்னை விட்டு போயிருந்துச்சு. இப்போது உன்னை நோக்கி வரப்போகும் எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக வெற்றிகரமாக இந்த murugan நானே உன் கைகளை ஒப்படைக்கிறேன். இனிமே நான் உனக்கு கொடுத்ததை வச்சு சந்தோஷமாக வாழ தயாராகு. உன் வாழ்க்கையை புதிதாக வடிவமைக்க இந்த murugan வந்த பிறகு இனிமே நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். உன் கண்ணீரை சிரிப்பாக மாத்துறதுக்கு நான் தயாரா காத்துக்கிட்டு இருக்கேன். உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கையில உனக்கு துணையாக நான் இருப்பேன் என் செல்வமே. இப்போது எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி நல்ல காலம் பிறந்துருச்சு. எப்போது நீ என்னை அப்பா முருகான்னு கூப்பிட்டியோ அந்த நொடியிலிருந்தே இனி உனக்கு நான் நல்லதை மட்டுமே செய்யணும்னு முடிவு எடுத்துட்டேன் என் செல்வமே. அதனால இனிமே உன் வாழ்க்கையில எந்த தவறும் நடக்க நான் அனுமதிக்க மாட்டேன். உனக்கு நன்மை தராத விஷயங்களையும் உனக்கு கஷ்டமாக இருக்கும் விஷயங்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து நான் தூரமா தூக்கி போட போறேன். உனக்கு உரியதையும் நீ ஆசைப்பட்டதையும் நீ எதிர்பார்ப்பதையும் நிச்சயமாக உன் கைகளை ஒப்படைக்கிறேன். நீ எதற்காக ஆசைப்பட்டியோ காலத்தை கடந்து போன அதையும் கூட இப்போது உன்னை நோக்கி வரச் செய்வேன் என் செல்வமே. இப்போது நான் கொடுத்த வாக்குப்படி நாளை விடியல்ல எல்லாமே உன் வாசல் தேடி வந்து சேரப்போகுது. யாருமே உனக்காக பேசலைனாலும் யாருமே உனக்கு ஆதரவா இல்லைனாலும் இந்த murugan எப்பவுமே உன் பக்கம் உனக்கு துணையாகவே இருப்பேன். என் செல்ல பிள்ளையான உன்னை எதுக்காகவும் கவலைப்படவோ கலங்கவோ அழுகவோ விடமாட்டேன். நீ எதிர்பார்த்த நன்மைகள் அனைத்தையும் நிச்சயமாக நான் உனக்கு செஞ்சு தர்றேன். என் பெயரை நம்பிக்கையோட சொன்னினா உன் வாழ்க்கையில பல அதிசயங்கள் நடக்கும் என் செல்வமே.
முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லும் உனக்காகவே உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். நாளைக்கு ஒரு விஷயத்தை சரி செய்வதற்காக சமாளிப்பதற்காக நீ எதிர்பார்த்த பணம் நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும். உன் மன உளைச்சல் என்னன்னு எனக்கு தெரியும். அதை அனைத்துக்கும் சேர்த்து நாளைக்கு ஒரு நல்ல பதிலை கொடுக்குறேன். முதல்ல நீ கவலைப்படுறதை நிறுத்திட்டு கொஞ்சம் நல்லா ஓய்விடு. இப்போது இன்று இரவு நீ நிம்மதியாக கண்ணுறங்கு. நீ நல்லபடியா நிம்மதியா சந்தோஷமாக வாழ்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் இந்த murugan நான் செய்கிறேன். நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு நல்ல பலன் கிடைக்கும் என் செல்வமே. உனக்கு தகுந்த மரியாதையும் மதிப்பும் கிடைக்கும்படி இந்த murugan நான் செய்கிறேன். இதுவரைக்கும் நீ அனுபவிச்ச மன அழுத்தங்கள் அனைத்தும் குறைந்து போய் உனக்கு மன சந்தோஷம் உண்டாகும். நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் இனி உனக்கு வெற்றி தரும்படி நான் செய்கிறேன். உன் வீட்டில் மகிழ்ச்சி நிலைச்சு நீ சந்தோஷமா வாழப்போற. நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட அவசியமில்லை. என் மேல நம்பிக்கை வச்சு நீ தைரியமா நிம்மதியா இன்னைக்கு இரவு தூங்குனினா நாளைக்கு விடியல் உனக்கான நல்ல விடியலாக இருக்கும் என் செல்வமே. இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் பயப்பட தேவையில்லை. நீ எடுக்கிற முடிவுகளை மட்டும் எப்போதும் தெளிவாக உறுதியாக எடுக்க பழகு. உன் மனசுல எந்த குழப்பமும் வர அனுமதிக்காதே என் செல்வமே. உனக்குள்ள நிறைய நல்ல திறமைகள் இருக்கு. ஆனா அதை வெளிப்படுத்துறதுக்கு சரியான வாய்ப்பு அமையாம இத்தனை நாள் நீ கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்ட. அதனாலதான் நாளைக்கு அதற்கான நல்ல வாய்ப்புகளை உனக்கு கொடுத்து உன் திறமையை வெளிப்படுத்தி நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு நான் துணையா இருக்க போறேன். என் செல்ல பிள்ளை நீ ஒருபோதும் மனம் தளராதே. நானும் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ எப்போதும் தைரியமாக உன் முடிவுகளை செயல்படுத்தி நிம்மதியாக வாழ்க்கையை வாழ்வதற்கு நான் துணையா இருப்பேன். நீ நலமாக வளமாக வாழும்படி இந்த murugan நான் அருள் செய்வேன். நீ போகும் பாதையில தைரியமா தொடர்ந்து போய்கிட்டே இரு. நாளைக்கு என்ன ஆகுமோன்ற பயம் இனிமே உனக்கு வரவே வேண்டாம். ஏன்னா நாளை முதல் இனி ஒவ்வொரு நாளையும் உனக்கான நாளாக அழகாக உருவாக்கி உன் கைகளை ஒப்படைச்சிடுறேன் என் செல்வமே. உன் இதயத்துல உன் மனசுல இருக்க ஒவ்வொரு ஆசையையும் நிறைவேற்றி நீ சந்தோஷமாக வாழும்படி நான் செய்கிறேன். நீ கண்ணீர் விட்டு என்னிடம் கேட்ட பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிச்சயம் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்குறேன். வேலை வாய்ப்பும் வீட்டில் மகிழ்ச்சியும் குடும்பத்தில் நல்ல வருமானமும் வந்து சேரும். உனக்கு இருக்கிற எல்லா சிக்கல்களையும் தீர்த்து வச்சு என் அருளால இனி எல்லாமே நல்லபடியா வெற்றிகரமா மங்களகரமா உன் வாழ்க்கையில நடக்கும்படி செய்கிறேன். நீ எதிர்பார்த்த பண வரவும் மன உயர்வும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உன் வீட்டில் வரப்போகுது. இனி நல்ல மனிதர்கள் உன்னை தேடி வருவாங்க. நீ விரும்பிய விஷயங்கள் எல்லாம் வெற்றிகரமாக உனக்கு முயற்சிக்கெல்லாம் முன்னேற்றத்தை தருவதாக அமையும் என் செல்வமே.
இனி எப்போதும் உன் வாழ்க்கை அதிர்ஷ்ட வாழ்க்கையாக இருக்கும்படி நான் செய்கிறேன். இதுவரைக்கும் தாமதமான விஷயங்கள் எல்லாம் இனி வேகமாக நடக்கும். நீயும் மன நிம்மதியோட மகிழ்ச்சியோட வாழ தயாராகு. என் பேரை சொல்ற ஒவ்வொரு நிமிஷமும் நான் உன்னை நிச்சயம் உயரத்துக்கு எடுத்துட்டு போவேன் என் செல்வமே. என் அருள் உன்னை தாங்கி நிற்கும் போது நீ எதுக்கும் தயங்காம நடைபோடு. ஒரு தனி மரமா இருக்கோமே, நம்ம எல்லாத்தையும் தனியாவே செய்ய வேண்டியதா இருக்கேன்னு நீ கவலைப்பட வேணாம். நீ தனி ஆளாக இருந்தாலும், தனியாகவே எல்லாத்தையும் சமாளிக்க வேண்டிய கஷ்டம் இருந்தாலும், ஊருக்கு மட்டும்தான் நீ தனி மரமே தவிர உனக்குள்ள நிறைய மிகப்பெரிய வேர்கள் இருக்குதுங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ கீழே விழுந்த இடத்திலேயே உனக்கு துணையாக நிறைய விஷயங்களை நான் செஞ்சு வச்சுட்டேன். இனிமேதான் உன் வாழ்க்கையில நீ உயரப் போற. உன் கண்களால் நீ பார்த்த இருட்டை எல்லாம் தாண்டி நீ வெளிச்சத்தை பார்க்கும்படி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாத்த நான் வந்திருக்கேன். உன் இதயத்தில் நீ எப்போதும் நம்பிக்கையை விதையாக போட்டு வச்சிருக்கதானே? உன் நம்பிக்கை விதைதான் நாளைக்கு வெற்றி மரமாக மாறி கனியாகி உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க போகுது. இதுவரைக்கும் நீ பட்ட கஷ்டங்களும் நீ அனுபவிச்ச சோதனைகள் எல்லாமே உன்னை உயரத்துக்கு எடுத்து செல்லும் படிக்கட்டுகளாக மாறப்போகுது. உன்னை யாரு கீழே விழுக வைக்கணும்னு நினைச்சாங்களோ அவங்க முன்னாடி நான் உன்னை உயர்த்தி காட்டுவேன். நீ நடந்து போக வேண்டிய பாதையில நானும் உனக்கு துணையாக உன் கூடவே நடந்து வரப்போறேன். உன் வாழ்க்கை இனி என் அருளால் மலரப்போகுது என் செல்வமே. உனக்கு உதவுவது போல நடிச்சு அதுக்கப்புறம் உன்னை கீழே தள்ளிவிட்ட மனிதர்கள் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. பேச்சு ஒரு மாதிரியும் செயல் வேறு மாதிரியும் இருக்கும் மனிதர்கள் யாரு? நல்லவங்கன்ற போர்வையில கெட்ட மனிதர்களாக இருப்பவர்கள் யாருங்கிறத அடையாளம் கண்டுபிடி. அதுக்கு நீ எப்போதும் கவனமாக விழிப்புணர்வோடு இருக்கணும் என் செல்வமே. இந்த உலகத்துல நீ யாரையும் முழுமையாக நம்பிட வேணாம். ஏன்னா இந்த உலகம் மிகவும் மோசமான ஏமாற்றக்காரர்கள் நிறைஞ்ச சூட்சுமமான உலகமா இருக்கு. இப்படிப்பட்டவர்களிடமிருந்து உன்னை காக்கும் கவசம் இறை பக்தி மட்டும்தான். அதனால எப்போதும் முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு. நான் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுக்கிறேன் என் செல்வமே. எந்த பொய்யான மாயையான விஷயங்களுக்கும் நீ அடிமையாகிவிட வேண்டாம். எதை பேசினாலும் யோசிச்சு பேசு. செயல்களையெல்லாம் யோசிச்சு செய்ய பழகு. உன்னுடைய நல்ல செயல்களுக்கு ஏற்றாற் போல உனக்கான நன்மைகளை நான் செஞ்சு தருவேன். எப்போதும் உனக்கு துணையாக நான் இருப்பேன்றதை நம்பு. நீ எந்த அளவுக்கு முயற்சி செஞ்சு பல விஷயங்களில் கஷ்டப்பட்டு முயற்சி செய்தாயோ அது அனைத்தையும் இப்போ உன் வாழ்க்கைக்கான வெற்றியா நான் மாற்றி கொடுக்குறேன். உன் சொந்த பந்தம் உறவுன்றதுக்காக நீ எத்தனையோ பேருக்காக எவ்வளவோ விஷயங்களை விட்டு கொடுத்தாலும் யாருமே உன்னை சரியா புரிஞ்சுக்காம தானே இருக்காங்க.
நம்ம என்னதான் நல்லது செஞ்சாலும் இந்த மனிதர்கள் இவ்வளவு மோசமானவங்களா இருக்காங்களே, கொஞ்சம் கூட புரிஞ்சு நடந்துக்க மாட்டாங்களேன்னு நீ மனம் கலங்கி போகாதே. மற்றவங்களுக்காகவே வாழ்ந்து வாழ்ந்து உதவி செஞ்சு தியாகம் செஞ்சு உனக்கு பழகி போயிடுச்சு. அந்த பழக்கத்தில் இருந்து உன்னால மீண்டு வர முடியாமல் தானே தவிக்கிறாய். நல்லது நினைக்காத நன்றி கெட்ட மனிதர்களை நினைச்சு நீ கவலைப்படாத. உன் மனசுக்கு மகிழ்ச்சியையும் உன் வாழ்க்கைக்கு நல்லதையும் இந்த murugan நடத்தி கொடுக்கிறேன். நிராகரிப்பவர்கள் எப்போதும் உன்னை நிராகரிச்சுக்கிட்டும் ஒதுக்கி வச்சுக்கிட்டும் உன்னை பத்தி தப்பா பேசிக்கிட்டும் தரக்குறைவா நடத்திக்கிட்டும் தான் இருப்பாங்க. அதுக்கெல்லாம் நீ கவலைப்பட வேணாம். நான் உனக்காக உன் வாழ்க்கையில மிகப்பெரிய விஷயங்களை செஞ்சு தரப்போறேன். உன்னுடைய அன்பும் தியாகமும் ஒருபோதும் வீண் போகாது. உனக்கு துன்பம் கொடுத்த அனைவரையும் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வச்சு உனக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தருவதற்கு நான் தயாரா இருக்கேன். நீ பட்ட வேதனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் சேர்த்து நான் மிகப்பெரிய அளவுல பதிலளிக்க போறேன். இனிமே எந்த நிராகரிப்பும் உன் வாழ்க்கையை தடுக்க முடியாது. என் அருளால் உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். நீ போகும் பாதையில எப்போதும் துணிவோட முன்னேறி போ என் செல்லமே. யாருமே உன் கூட வரலைனாலும் நீ உனக்கே நிலையான துணையாக இரு. வாழ்க்கையை ஜெயிக்கணும்னா சில விஷயங்களை பத்தி நீ புரிஞ்சுக்கணும். யாரையும் தப்பி தவறி கூட அவங்க மனசு காயப்படும்படி நீ பேசி விடாதே. எப்போதும் பொறுமையும் கவனமும் நிதானமும் உன் வார்த்தைகள்ல இருக்கட்டும். அதையும் தாண்டி ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யும் போது உனக்கு பயம் வந்துச்சுன்னா முருகா துணை முருகா துணைன்னு என் நாமத்தை நினை. அந்த நாமம் உன்னை பாதுகாக்கும் கவசமாக இருக்கும். உன்னை நிராகரிக்கும் யாரையும் உன்னை ஒதுக்க நினைக்கும் யாரையும் உன் வாழ்க்கையில வச்சுக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. அப்படிப்பட்டவர்களையெல்லாம் தாண்டி கடந்து போய் நீ முன்னேறணும் என் செல்வமே. எப்போதும் நீ செய்கிற ஒவ்வொரு சின்ன முயற்சிகளுக்கும் சேர்த்து நான் பெரும் பலனை கொடுப்பதற்காக காத்துக்கிட்டு இருக்கேன். நீயும் சரியான பாதையை நோக்கி போனீனா இனி எல்லா வகையிலும் உனக்கு முன்னேற்றம் வந்து சேர்ந்துடும் என் செல்வமே. நீயே உனக்கு பலம், நானே உனக்கு ஆதாரம். இனி வரப்போகும் வாழ்க்கையில உனக்கு வெற்றியும் மகிமையும் தந்து நான் உன்னை உயர்த்த போறேன். உன் வாழ்க்கையில நீ ஜெயிச்சு அந்த ஒளி பிரகாசிக்கும்படி இந்த murugan செய்கிறேன். எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது இனி நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன் வீட்டில் நீ ஏன் எதிர்பாராத அளவுக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. என் மேல நீ வைக்கிற நம்பிக்கை உறுதியாக இருக்கும்போது இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக எல்லா நன்மைகளையும் நான் உன் கைகளில் வந்து ஒப்படைச்சிருவேன். நீ நினைச்சது நல்லதாக இருக்கும்போது அதை நல்லபடியாக நடத்தி கொடுப்பதற்கான சக்தியையும் நானே உனக்கு கொடுப்பேன் என் செல்வமே. உன்னுடைய நம்பிக்கை நிச்சயம் உன்னை வெற்றியின் பக்கத்துக்கு அழைச்சிட்டு போகும். தாமதமான விஷயங்கள் அனைத்தையும் உனக்கு சரியாக சிறப்பாக உன் வாழ்க்கையில நல்லபடியா நான் நடத்தி முடிக்கிறேன். ஓ முருகா.